இலங்கையில் சூதாட்டத்தில் தோல்வியடைந்த பின்னர் வெற்றியாளருக்கு பணம் செலுத்துவதற்காக தனது காதலியின் சுமார் இரண்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை திருடிய இளைஞனையும் அதனை வாங்கியவரையும் ஹொரணை போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கொடக்கவெல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞர் மற்றும் அறுபத்தி மூன்று வயது தங்க வியாபாரி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹொரணை கனன்விலவை சேர்ந்த இளம் பெண்ணுடன் சந்தேக நபர் காதல் தொடர்பில் இருந்து வந்ததாகவும் அவர் அடிக்கடி அவரது வீட்டிற்கு வந்து சென்றதாகவும் ஆரம்ப விசாரணையில் தெரியவந்துள்ள அதே நேரம் வீட்டிலிருந்து இரண்டு மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள தங்க நகைகள் காணாமல் போனதாக இளம் பெண்ணின் தந்தை ஹொரணை போலீசாரிடம் முறைப்பாடு செய்ததனை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டது. அடிக்கடி வீட்டிற்கு சென்றவர்கள் குறித்து முறைப்பாட்டாளரிடம் விசாரித்த போது மகளின் காதலன் பற்றிய தகவல்கள் தெரியவந்த நிலையில் நடத்தப்பட்ட விசாரணையில் காதலனை இந்த திருட்டை செய்திருப்பது தெரியவந்தது. சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் திருடப்பட்ட தங்க நகைகள் கொடகவெல மற்றும் ஹொரணை பகுதிகளில் உள்ள பல அடகு கடைகளில் அடகு வைக்கப்பட்டு பணம் பெறப்பட்டதாக தெரியவந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.